சாராய கம்பெனிகளிடம் இருந்து பணம் பெற்றுக்கொள்ளும் ஓரிரு நபர்கள் நிதி அமைச்சில் இருக்கின்றனர். அவர்களின் பெயர் விவரங்களை ஒரு சில தினங்களில் வெளிப்படுத்துவேன் என கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் நளின் பண்டார மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரஹூ ஹக்கீம் ஆகியோர் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ரஹூ ஹக்கீம் எம்பி தெரிவிக்கையில், சீனி உற்பத்தி சாலைகளில் நட்டத்தை போக்கிக் கொள்வதற்காக நானூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் ஒரு லிட்டர் எத்தனோலை எண்ணூறு ரூபாவாக அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதனால் பல இடை பிரச்சினைகள் தோன்றுகின்றன. குறிப்பாக எத்தனால் விலையை அந்தளவு அதிகரிக்கும் போது சந்தையில் மதுபானங்களின் விலை அதிகரிக்கப்படும். அவ்வாறு அதிகரிக்கப்படும் போது அதற்கு நிகராக நிச்சயமாக கசிப்பு உற்பத்தியும் அதிகரிக்கப்படும். கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கப்பட்டால் அரசாங்கத்திற்கு கிடைக்கும் சுங்கவரி வருமானம் குறைவடையும். இதனால் எமது வருமான இலக்கை அடைந்து கொள்ள முடியாமல் போகிறது. அதனால் இந்த ஆபத்தான நிலையை புரிந்து கொண்டே எத்தனால் விலை அதிகரிப்பு தொடர்பில் தீர்மானிக்க வேண்டும். அதே நேரம் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் போதும் நிதி அமைச்சுடன் சம்பந்தப்பட்டு வருமான இலக்கை அடைந்து கொள்ள இருக்கும் பிரச்சினை தொடர்பில் புரிந்து கொண்டு இந்த விடயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றார். அமைச்சர் தொடர்ந்து பதிலளிக்கையில், எத்தனால் ஒரு லிட்டர் ஆயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு இருக்கும் போதும் சாராயம் ஒரு போத்தில் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் நான்காயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. தற்போது எத்தனால் ஒரு லிட்டர் நானூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் போது சாராய போத்தலின் விலை குறையவில்லை. எத்தனால் ஒரு லிட்டரின் மூன்று சாராய போத்தல்கள் உற்பத்தி செய்ய முடியும். அப்படியானால் சாராயம் ஒரு போத்தல் எந்தளவு குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதனால் எத்தனால் விலையை நானூற்று எழுபத்தைந்து ரூபாவில் இருந்து எண்ணூறு ரூபாய் வரை அதிகரிப்பதால் சாராய உற்பத்தியாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட போவது இல்லை. அத்துடன் கசிப்பு அருந்துபவர்கள் நாளொன்றிற்கு இரண்டு லட்சம் லிட்டர் பயன்படுத்துகின்றனர். இதனை நிறுத்துவதற்கே சீனி உற்பத்தி செய்கின்ற நிலையங்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்கி குறைந்த விலைக்கு சாராய போத்தல் ஒன்றை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்திருந்தேன். இந்த விடயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இது தொடர்பில் நான் ஜனாதிபதிக்கு அறிக்கையொன்றை வழங்குவேன். நிதியமைச்சில் இருப்பவர்களில் சாராய கம்பெனிகளிடம் இருந்து பணம் பெற்றுக்கொள்ளும் ஓரிரு நபர்கள் இருக்கின்றனர். அவர்களின் பெயர் விவரங்களை ஒரு சில தினங்களில் வெளிப்படுத்துவேன். அவர்களே இந்த விடயங்களை தடுத்து வருகின்றனர். அதனால் இதனை சரி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இந்த தொழிற்சாலையை முன்னுக்கு கொண்டு செல்ல முடியாமல் போகும். அதனால் எத்தனால் விலையை அதிகரிப்பதால் சாராயத்தின் விலை அதிகரிக்கப்பட போவது இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.